Hi viewers, kazhugu TV இணையதள தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்ம இப்ப யாரை சந்திக்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம அருள்வாக்கு சுவாமிகளை நம்ம சந்திக்க போறோம். இவருடைய சிறப்பு அம்சங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்திலையும் சரி, அவர் அருள்வாக்கு சொல்றதுலயும் சரி, ஒரு சிறந்த ஒரு சுவாமியா இங்க அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. வாங்க அவரை பார்க்கலாம். வணக்கம் சாமி.
வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அதாவது பாத்தீங்கன்னா, இப்ப உங்களுடைய அருள்வாக்கு சொல்றத பத்தி மக்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா சிறப்பா பேசிட்டு இருக்காங்க.
சொல்லுங்க. சரி.
இந்த அருள்வாக்குல உங்களுடைய இளமை கால பருவம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
சரி.
அதை பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
சரி. என்னோட பூர்வீகம் வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல வந்து பார்த்தசாரதி கோவிந்தா தம்பதிகளுக்கு மகனாக பிறந்தேன். நான் வந்து பிஏ பட்டப்படிப்பு, பிஏ எக்கனாமிக்ஸ் பட்டப்படிப்பு காலேஜ் பச்சையப்பாஸ் காலேஜை முடித்தேன். வந்து எல்லாமே வந்து சின்ன வயசுலேருந்தே நான் பூஜை புனஸ்காரத்துல ஒரு கொஞ்சம் ஈடுபாடு. ஒரு 7-8 வயசுலேருந்தே நான் பூஜை புனஸ்காரம் ஒரு சின்ன பெருமாள் வச்சு பூஜை புனஸ்காரம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அப்பயே வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணும்போது சில பேர் வந்து என்கிட்ட காசு வாங்கிட்டு போவாங்க. ₹1 கொடுத்து நீங்க கையில கொடுத்துங்க, எடுத்து கொடுங்க, எங்களுக்கு சிறப்பா அன்னைக்கு நாள் சிறப்பா நடக்கிறது அப்படின்னா. அப்பெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. போக போக வந்து என்ன ஆச்சு, இப்போ வந்து காலேஜ் முடிச்ச உடனே இந்த சென்னை நங்கநல்லூருக்கு வந்து செட்டில் ஆனோம்.
உங்களோட இளமை பருவத்தில்.
இளமை பருவத்துக்கு அப்புறம் அப்ப வந்து 2001ல இருந்து வாக்கு வந்திருக்கா சொல்ல ஆரம்பிச்சேன். சொல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு காலேஜ் பையன் வந்து கேட்க ஆரம்பிச்சார். கேட்க ஆரம்பிக்கும் போது அவருக்கு எல்லா காலேஜ் பசங்களையும் கூட்டணும் வந்தார். எல்லாருக்கும் நடந்தது, எல்லாருக்கும் நடந்தது. அவர் ஒரு கோரிக்கை என்கிட்ட வச்சாரு. அத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் ஜனங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு நன்மையா ஒரு எதனா நன்மையா பண்றதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாமே, அவங்க கஷ்டப்படுறதுக்கு நீங்க ஏதாவது தீர்வு சொல்லலாமே அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து உத்தரவு கேட்டு, எதுவா இருந்தாலும் என் பெருமாளை நரசிம்மர் உத்தரவு கேட்டுட்டு தான் நான் சொல்லுவேன். என் நரசிம்மர் வந்து எப்படின்னா பூஜை பண்ண பூஜை பண்ண எனக்கு தானா வந்தார், வந்து வாக்கு சொல்ல ஆரம்பிச்சார்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட பேரே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேரா இருக்கு, ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமிகள்னு சொல்லிட்டு. அது யாரு உங்க பெற்றோர்கள் பேர் வச்சாங்களா?
லட்சுமி நரசிம்மன்றது என்னோட இயற்பெயர். இயற்பெயர் வந்து கெசட் இதுலயும் லட்சுமி நரசிம்மர் தான் இருக்கு. அதுக்கப்புறம் பெருமாள் வாக்கு சொல்ல அப்படின்னு லட்சுமி நரசிம்மர் உபாசகர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. பேர் வச்சாங்க. இயற்கையா வந்து அது அவங்க எல்லாரும் சேர்ந்து வச்சிருந்தான் லட்சுமி நரசிம்மர் உபாசகர்ன்ட்டு. இதுவும் பெருமாளோட நேமம் தான். இங்க எல்லாமே இந்த சன்னதி பொறுத்தவரைக்கும் எல்லாம் பெருமாள் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். பேர் கூட அவர் பேர்ல தான் நான் வச்சுட்டு இருக்கேன், லட்சுமி நரசிம்மர். புரியுதா?
மக்கள் இப்ப வந்து உங்களை அப்படிதான் கூப்பிட்டு இருக்காங்க.
நரசிம்மர் வந்து நரசிம்மர் சுவாமிகள் அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா நரசிம்மர் உபாசகர்னு கூப்பிடுவாங்க. ரெண்டு விதமா கூப்பிடுவாங்க. அவங்கவங்க வந்து மனக்குறைகள் இங்க வந்தா நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொஞ்சம் பேசிட்டும் போவாங்க, வாக்கு கேட்டுட்டும் போவாங்க. அமைதி, இந்த இடத்து கொஞ்சம் அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டும் வந்துட்டு போவாங்க. அதனால மக்கள் வந்து என்ன கூப்பிடுறது லட்சுமி நரசிம்மர் உபாசகர் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அருள் வாக்கு சொல்வீங்க இல்லையா, அதோட சக்தி எந்த எந்த டைம்ல உங்களுக்கு கிடைச்சது?
அதான் நான் சொன்னேன், நான் சின்ன வயசுல இருந்து பூஜை பண்ணி பூஜை தானா வந்து எனக்கு இயற்கையா அமைஞ்சுது அது வாக்கு. அதனால நீங்க குருநாதரே நரசிம்மர் தான். குருநாதரே அவர் மூலியமா குருவா ஏத்துட்டு அப்படியே சொல்ல ஆரம்பிச்சு சொல்ல ஆரம்பிச்சு பெருமாள் வந்து உடம்புல வந்து பெருமாள் வந்து சொல்றாரு. புரியுதா? அது மாதிரி அது வந்து எல்லாருக்கும் சொல்லி நன்மை நிறைய நிறைய நடக்கிறது அப்படின்னு மக்கள் சொல்லின்னு வராங்க. அது மேல மேல நான் வந்து வளர்த்துன்னு வரேன், அவ்வளவுதான் தவிர இதுக்கு வந்து பெரிய ட்ரைனிங் வந்து ஃபர்ஸ்டா நான் எடுக்கல. பெருமாளே வந்து வாக்கு சொல்றாரு எனக்கு, அவ்வளவுதாங்க.
ரொம்ப நல்லது ஐயா. இப்ப பாத்தீங்கன்னா நீங்க அருள் வாக்குலாம் சொல்றீங்க இல்லைங்களா, மக்கள் வந்து உங்ககிட்ட தேடி வராங்க, அவங்களோட மனப்பக்குவம் எப்படி இருக்கு?
ஒவ்வொரு மனப்பக்குவம்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கஷ்டத்துல வராங்க. கஷ்டத்துல வரும்போது இங்க திரும்பி போகும்போது சந்தோஷமா போறாங்க. உதாரணத்துக்கு ஒரு அம்மா வந்தாங்க, மிக தலைவலியோட வந்தாங்க. அன்னைக்கு பூஜை நடந்தது, உக்காந்தாங்க. உக்காந்தப்போ என்ன பண்ணாங்க, திரும்பி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு இந்த பணி இறங்கினாங்க. தலைவலி விட்டுச்சு எனக்கு, வந்து பெருமாளை பார்த்தோம்னா தலைவலி விட்டுச்சு, நீங்க வாக்கு சொன்ன உடனே தலைவலி விட்டுச்சு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, கல்யாணம் கொடுத்துட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டங்கள், சிக்கல், கேஸு, வழக்கு எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் பெருமாள் கிட்ட கேட்டு நான் பண்ணி கொடுத்து எல்லாருக்கும் சக்சஸ் ஆயிருக்கு. புரியுதா? அதே மாதிரி வந்து இந்த இது எப்படின்னா சொல்லணும் அப்படின்னு உத்தரவு இருந்தாதான் சொல்ல முடியும். வருவாங்க நிறைய பேரு. மனப்பக்குவம் எப்படி இருக்குன்னா, ஒவ்வொருத்தர் கஷ்டத்துல வருவாங்க. அவங்கள கொஞ்சம் அதை கொஞ்சம் அவங்கள லிபரல் பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னா, நான் சொல்ல கண்ணை மூடி சொல்ல ஆரம்பிச்சோடனே, கண்ணா நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், எங்க வீட்டுல இது நடந்தது, இந்த பரிகாரம் பண்ணா சரியாகுமா, எப்படி திருப்பி எப்ப வரணும், என்ன வரணும்னு கேட்டுட்டு போறாங்க. சில பேருக்கு பரிகாரம் பண்ணி சீக்கிரம் முடிஞ்சிருது, சில பேருக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. அதை பத்தி நம்ம எதுவும் பெருமாள் கிட்ட தான் கேட்கணும், அது நம்ம சொல்ல முடியாது. பெருமாள் எப்படி சொல்றாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான். ஆனா மனப்பக்குவங்கள் கஷ்டமா வந்தாலும் இங்க வந்து போனாட்டு அவங்க திருப்தியா போறாங்க. வீட்டுக்கு திரும்பி போகும்போது சந்தோஷமா தான் போறாங்க இது வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும். அதனால ஃபீட்பேக்கும் நல்லா வருது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா உங்களோட பேரே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பேரா இருக்கு, ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமிகள்னு சொல்லிட்டு. அது யாரு உங்க பெற்றோர்கள் பேர் வச்சாங்களா?
லட்சுமி நரசிம்மன்றது என்னோட இயற்பெயர். இயற்பெயர் வந்து கெசட் இதுலயும் லட்சுமி நரசிம்மன் இருக்கு. அதுக்கப்புறம் பெருமாள் வாக்கு சொல்ல அப்படின்னு லட்சுமி நரசிம்மர் உபாசகர் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. பேர் வச்சாங்க. இயற்கையா வந்து அது அவங்க எல்லாரும் சேர்ந்து வச்சிருந்தான் லட்சுமி நரசிம்மர் உபாசகர்ன்ட்டு. இதுவும் பெருமாளோட நேமம் தான். இங்க எல்லாமே இந்த சன்னதி பொறுத்தவரைக்கும் எல்லாம் பெருமாள் என்ன சொல்றாரோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். பேர் கூட அவர் பேர்ல தான் நான் வச்சுட்டு இருக்கேன், லட்சுமி நரசிம்மர். புரியுதா?
மக்கள் இப்ப வந்து உங்களை அப்படிதான் கூப்பிட்டு இருக்காங்க.
நரசிம்மர் வந்து நரசிம்மர் சுவாமிகள் அப்படின்னு கூப்பிடுவாங்க, இல்லைன்னா நரசிம்மர் உபாசகர்னு கூப்பிடுவாங்க. ரெண்டு விதமா கூப்பிடுவாங்க. அவங்கவங்க வந்து மனக்குறைகள் இங்க வந்தா நிம்மதியா இருக்குன்னு சொல்லிட்டு எங்கிட்ட கொஞ்சம் பேசிட்டும் போவாங்க, வாக்கு கேட்டுட்டும் போவாங்க. அமைதி, இந்த இடத்து கொஞ்சம் அமைதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போவாங்க. அதனால மக்கள் வந்து என்ன கூப்பிடுறது லட்சுமி நரசிம்மர் உபாசகர் அப்படின்னு தான் கூப்பிடுறாங்க.